அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் இலக்கண பாடல்களும் இலக்கிய சுவையும் மிகுந்த புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் 3, அயோத்தி பருவம், காலம் 8, பரதன் காலம். ராமன் எங்கே இருந்தாலும் அவனை அங்கே போய் கண்டிடுவேன் என்று பரதன் தன் தாயிடம் கூறுதல். பாடல் எண் 826. அவன் எங்கே இருந்தாலும் அங்கே போய் கண்டிடுவேன், கவலையெல்லாம் தொலைய அவன் கண்டே பின் மீண்டிடுவேன், தவறாமல் அதனால் என் தாய் உன் சொற்செண்டருள்வாய், அவனெங்கே உள்ளானோ அதை சொல்வாய் பண்ணனவே. இதுவே 826வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். அவன் எங்கே இருந்தாலும் அங்கே போய் கண்டிடுவேன் என்ற முதல் வரிக்கான விளக்கம். என் தமையனாகிய ராமன் எங்கே இருந்தாலும் நான் அவன் இருக்கக்கூடிய அந்த இடத்துக்கு நான் நேரிலே போய் அவனை கண்டிடுவேன். கவலையெல்லாம் தொலைய அவன் கண்டே பின் மீண்டிடுவேன். அவனை காண்பதன் மூலமாக தந்தையின் மரணத்தால் என்னுடைய உள்ளத்திலே ஏற்பட்டிருக்கக்கூடிய துன்ப கவலைகள் எல்லாம் தொலைந்து போகும். அவ்வாறு தொலைந்து போனவுடனேயே துன்பமற்ற உள்ளம் கொண்டவனாய், துன்பத்திலிருந்து மீழ்ச்சி அடைந்தவனாய் நான் அங்கிருந்து மீண்டு வந்து விடுவேன். தவறாமல் அதனால் என் தாய் உன் சொற்செண்டருள்வாய். அதனால் மறுக்காமல் என்னுடைய தாயாகிய நீ பூக்களால் கட்டி வைத்த பூச்செண்டுகளைப் போல உன்னுடைய வாய் வார்த்தைகளால் கட்டி வைத்த சொற்செண்டுகளை எனக்கு பதிலாக அருள்வாய். அவனெங்கே உள்ளானோ அதை சொல்வாய் பண்ணனவி. என் அண்ணன் எங்கே இருக்கிறான் என்பதை உன்னுடைய வாய் என்னும் இசைக்கருவியை மீட்டுவதால் அங்கே அந்த இசைக்கருவியிலிருந்து எழக்கூடிய இசை போன்ற நல்லிசை போன்ற வார்த்தைகளால் எனக்கு பதிலாக தருவாய் என்று பரதன் தன் தாயிடம் கேட்டான். இதுவே 826வது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 827வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். இறையருளால் அடியேன் இயற்றிய நல்லதோர் இலக்கியத்தையே செல்வராமாயண காவியமாக உங்கள் முன் தொடர்ந்து வழங்கி வருகிறேன். உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தந்து இந்த புதிய Ramayana காவியத்தை அனைவரிடத்திலும் கொண்டு சேர்க்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.